உங்களுடைய எல்லைகளில் அவர் உங்கள் கிரியைக்கான பலனை நிச்சயமாக அவர் தருவார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று சொன்னவர் அந்த பலனை நிச்சயம் தந்து ஆசீர்வதிக்கிறவர். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாறின் படி உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படி நம்முடைய கிரியைகளுக்கு பலன்களை அவர் தருகிற தெய்வமாயிருக்கிறார். ஆண்டுடைய வார்த்தையின்படியே பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொன்னவர் அவைகளுக்கான பலன்களை அவர் தருவார். ஆகவே இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் பிரயாசத்திற்கும் ஆண்டவர் பலன் கொடுக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் நன்மைக்கென்று, நீதிக்கென்று, அவருடைய நாம மகிமைக்கென்று விதைத்த விதைகள், பட்ட பிரயாசங்கள், இழப்புகள் எல்லாவற்றுக்கும் சரியா நூறு மடங்கு ஆண்டவர் கொடுத்து உங்களுடைய கிரியைக்கான பலனை தந்து ஆசீர்வதிப்பார். அதே போல் அவருடைய நாமத்தை நீங்கள் ஜனங்களுக்கு மத்தியில் வெக்கப்படாம அவருடைய வசனத்தை நீங்கள் சொல்லுவீங்கன்னா அவரும் உங்களை குறித்து பிதாவுக்கு முன்பாக வெக்கப்படாம அவர் சொல்லுவார். மேலும் வசனம் சொல்லுகிறது, அவரோடு கூட நாம் பாடுகளை சகிப்போமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவருடைய நாமத்துக்காக பாடுகளை சகிப்போம் என்று சொன்னார். அவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. பாடுதான், உபத்திரவம்தான், நெருக்கம்தான், உலகம் பகைக்கிறது. இந்த உலகத்திலே அவருடைய நாமத்திற்கு நிமித்தம் பகைக்கப்படுவீர்களானால், நீங்கள் நிந்திக்கப்படுவீர்களானால், பாடுபடுவீர்களானால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம், அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அவரோடு கூட நம்மை ஆளுகை செய்ய வைக்கிற தேவன் அவர். இந்த நாளிலும் கூட, இந்த வேளையிலும் கூட அவர் அப்படியே நமக்கு செய்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவருடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுவார். பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நாம் நம்முடைய கிரியைகளுக்கு பலன் கொடுக்கிற தேவன் அவர். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படி உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கான பலன்கள் நிச்சயமாக உண்டு.
ஒரு சாதாரண மனுஷனுடைய காரியங்களில் அவனுக்கு நாம் உதவுவோம் என்று சொன்னால் நமக்கு எவ்விதத்திலே நமக்கு அதை திரும்ப செலுத்தலாம் அல்லது அதற்கு நன்மை செய்யலாம் என்று சொல்லி எதிர்பார்த்து பார்ப்பான். அண்ட சராசரத்தையும் படைத்த தெய்வாதி தேவன் நாம் செய்யும் பொழுது, நாம் கிரியைகளை நடப்பித்திருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலன்களை அவர் தருகிறவர். அவர் சொன்னால் செய்யாமல் இருக்க மாட்டார். நிச்சயமாய் செய்து ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார்.